வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கில் எடுத்துக்காட்டு 2.48 பார்க்கலாம். Example 2.4. So ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு என்ற தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் 1365, 1365 கிடைக்கும்னு கேட்குறாங்க. ஸோ இந்த சம்மேஷனில் எப்போ நமக்கு 1365 கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு first summation formula Sn is equal to A into r power n minus 1 divide by r minus 1. So அதுக்கு முன்னாடி இது ஜிபியில் தான் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த ரெண்டுத்தினுடைய ரேஷியோ பார்த்தீங்கன்னா 4 by 1 4ன்னு கிடைக்கும். இந்த ரெண்டுத்தினுடைய ரேஷியோவும் பார்த்தீங்கன்னா 16 by 4 4ன்னு தான் கிடைக்கும். ரேஷியோஸ் ஈக்குவலாக இருக்குது. இது வந்து பார்த்தோன்னே தெரியுது ஜிபி. ஓகே, இப்போ நமக்கு ஏவோட வேல்யூ என்னன்னு தெரியும். A is equal to first term 1. அடுத்து ஆரோட value second term divide by first term 4 by 1 is equal to 4. அடுத்து என்னோட வேல்யூ தான் நமக்கு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. வேற ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அது என்னதுன்னு பார்த்தோம்னா எஸ்என், என் உறுப்புகளை கூட்டினால் 1365 கிடைக்கிறது. Suppose summation up to n numbers 1365. So இந்த வேல்யூஸ்லாம் இங்கே அப்ளை பண்ணோம்னா 1365 is equal to ஏவோட வேல்யூ 1 இன்ட்டு ஆரோட value 4 power n minus 1 divide by 4 minus 1. So அப்போது கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். சிம்ப்ளை பண்ணி கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். 4 power n minus 1, இந்த 4 minus 1 3 ஆகும். 3 இந்த பக்கம் வந்தால் 1365 into 3. So இதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 1365 into 3, 15, 1 carry, 18 plus 1 19, 1 carry, 9 plus 1 10, 1 carry, 3 1 are 3 plus 1 4095, sorry, 4095 equal to 4 power n minus 1. So இந்த minus 1 இந்த பக்கம் போகும்போது 4096 ஆகும், equal to 4 power n. So இது போன சம்லேயே பார்த்துருப்போம். 4096 வந்து 4 power 6 இருந்தாலும் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். 4096 prime factorise பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே 4 பவரில் இருக்கிறதுனால 4ஆலே டிவைட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். 4 டேபிளில் 1 0 2 4. அகைன் 4 டேபிளில் 2 5 6. அகைன் 4 டேபிளில் 4 6 4 are 24, 1 carry, 4 4 are 16. Again 4 டேபிளில் 16 times, again 4 டேபிளில் 4 times, 4 டேபிளில் 1 times. அப்போ என்ன வருது? 4096க்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? 4 power 6 is equal to 4 power என்னன்னு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் என்னோட value 6. Okay, thank you.